கர்ப்பப்பையோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிற போது இப்போ வந்து பாலிசிஸ்டிக் ஓவரியோ இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸோ உள்ள பெண்களுக்கு பெரும்பாலோருக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, அதிலும் விதிவிலக்கு இருக்கிறது. இந்த அரிசி திப்பிலி என்று ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த அரிசி திப்பிலி மூலிகையை நன்றாக அரைத்து அதை சலித்து சன்னமான சூரணமாக்கி அதை துணியிலே சலித்து வஸ்திரகாயமாக்கி ரொம்ப நைஸ் மைக்ரோ பாயிண்ட் பவுடர். பெண்களுக்கு பெரும்பாலும் வந்து கர்ப்பப்பையிலே உபாதை உள்ளவர்களுக்கு இது பெரும்பாலும் அந்த மங்கு வங்கு வரும். அப்போ என்ன பண்ண, அதற்குரிய மருந்துகளையும் கொடுத்து விட்டு பிறகுதான் அதை ட்ரீட் பண்ணுவோம். இதை ட்ரீட் பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணுவோமா, சித்த மருத்துவ திரட்டில் சில வேதியியல் நிறமேற்றிகளை பயன்படுத்துகிற போது அது நெற்றி, இந்த பொட்டு பகுதி, கன்னத்தில் கூட சிலருக்கு அது பரவும். அது வந்து அந்த நிறமேற்றினுடைய சைடு எஃபெக்ட். அப்போ என்ன பண்ணணும்?
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் Dr.Anbu Ganapathi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மங்கு நீங்கிறதுக்கு ஏதாவது எளிய மருந்துகள், சித்த மருந்துகள் இல்ல வீட்டு வைத்தியமா பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. முதல்ல எனக்கே ஒரு சந்தேகம், இந்த மங்குக்கு வந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது உண்டா சார்?
உண்டு, கண்டிப்பாக உண்டு, சரி பண்ண முடியும்.
அது சரி பண்ணிடலாம்.
நெடுநாள் மருந்து எடுக்க வேண்டியிருக்கும். மங்கு என்பது பெரும்பாலும் ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே நாற்பது நாற்பத்தைந்து வயது வாக்கில் பெரும்பாலான பெண்களுக்கு தான் இந்த மங்கு வங்கு வரும்.
ஆண்களை விட பெண்களுக்கு தான்.
பெண்களுக்கு தான் அதிகமாக வரும்.
ம்
அதை கர்ப்பப்பையோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிற போது இப்போ வந்து பாலிசிஸ்டிக் ஓவரியோ இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸோ உள்ள பெண்களுக்கு பெரும்பாலோருக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, அதிலும் விதிவிலக்கு இருக்கிறது.
ம்
இந்த மங்கு வரும். மங்கு நம்ம ரொம்ப பாப்புலராக தெரிஞ்ச வேர்டு மங்கு. இன்னொரு வேர்டு இருக்கிறது வங்கு.
வங்கு
வங்கு மங்கு என்பது கன்னத்திலே வருவது, வங்கு என்பது மூக்கிலே வருவது. இதை நாம் நம்முடைய மருத்துவமனையிலே மருத்துவம் பார்க்கிறோம். ஆனால் கை வைத்தியமாக அதை என்ன செய்யலாம் என்றால், அது நெடுநாள் அந்த கை வைத்தியமாக அதை பின்பற்ற வேண்டியிருக்கும்.
எவ்வளவு நாள் பண்ணணும் சார்?
சில மாதங்கள், சிலருக்கு சில ஆண்டுகள் கூட பின்பற்ற வேண்டி வரும். ஏன்னா எப்படின்னாமா, ஒரு மூலிகை இருக்கிறது, அற்புதமாக மங்குக்கும் வங்குக்கும் வேலை செய்கிற ஒரு மூலிகை என்று சித்தர்கள் சொல்லுகிறார். ஆசன நோய் தொண்டை விழி காதிவை நோய், ஆசன நோய் தொண்டை விழி காதிவை நோய், வீசிடு வியாங்கலாஞ்சனம் சிதையும் அம்பாய் அழியும் விந்து பொங்கலாம் சீர் மங்கையர் கோட்பால் என்று ஒரு பாடல் இருக்கு. இந்த அரிசி திப்பிலி என்று சொல்லுகிற ஒரு மூலிகை இருக்கிறது. இந்த திப்பிலிக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கிறது. நான் என்ன பண்ணுவேன், பலருக்கு ரொம்ப ஆரம்ப நிலையில் மங்கு மாதிரி இருந்ததுனாக்கா நெடுநாள் இல்லாமல் இருந்தால் இந்த சேப்பங்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்குது. சேனக்கிழங்கு வேறு, சேப்பங்கிழங்கு என்பது அவ்வளோ பெருசு, இவ்வளோ நீளம் உருளை உருளையாக இருக்கும்.
பிடிக்கரண மாதிரி இருக்கும்.
பிடிக்காரனாக்கா ரொம்ப காரம், இது அவ்வளோ காரம். இதையும் புளி போட்டு வேக வச்சுட்டு தான் செய்யணும். ஆனால் அந்த இதுக்கு வந்து இவ்வளவு நீளம், அதுக்கு மேலே பெரும்பாலும் பெருசாக இருக்காது. இவ்வளோ நீளம் இவ்வளோ இந்த இந்த சைஸுக்குள்ளே தான் இருக்கும். அதை வந்துமா கொண்டு வந்து அவிக்க வேண்டும். அவிச்சிட்டு தோலை உரிச்சிட்டு வெயிலில் உலர்த்திட வேண்டும். அப்படி உலர்த்திய பின்னால் அந்த சேப்பங்கிழங்கை எடுத்து சேமித்து வைத்துக்கொண்டு நல்லா உலர வச்சுட்டா போகிறோம். சேமித்து வைத்துக்கொண்டு கொஞ்சம் ஏ அரிசி திப்பிலி என்று ஒரு மூலிகை இருக்கிறது. அந்த அரிசி திப்பிலி மூலிகையை நன்றாக அரைத்து அதை சலித்து சன்னமான சூரணமாக்கி அதை துணியிலே சலித்து வஸ்திரகாயமாக்கி ரொம்ப நைஸ் மைக்ரோ பாயிண்ட் பவுடர் அதை எடுத்துக்கொண்டு எலுமிச்சம்பழ சாறை ஒரு கல் மேலே அந்த உரப்பான் மேலே எலுமிச்சம்பழ சாறை விட்டு அதில் கொஞ்சம் இந்த திப்பிலி அரிசி திப்பிலினுடைய சூரணத்தை அல்லது வஸ்திரகாய வஸ்திரகாயத்தை இட்டு இந்த சேப்பக்கிழங்கு சொன்ன மாதிரி அதை அதில் போட்டு அப்படியே இழைச்சோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சந்தனம் போல குழைந்து வரும்.
ம், ம், ம்.
அதை எடுத்து மூக்கிலும் அந்த கன்னத்திலும் இரவில் பூசிக்கொண்டு படுத்து விட்டு காலையில் எழுந்து பாசிப்பயிர் மாவிலே முகத்தை கழுவிட வேண்டும். ஆரம்ப நிலையில் மங்கு வங்கு இருந்தால் இதிலேயே குணமாகி விடுகிறது.
ஓகே. பொதுவா இந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் சிட்ரிக் இருக்கிறதுனால அது ஸ்கின்ல யூஸ் பண்ணக்கூடாதுன்னுலாம் சொல்றாங்களே சார், அப்படியா?
அதாவதுமா எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அளவாக பயன்படுத்த வேண்டும். ரொம்ப நிறைய எலுமிச்சம், இப்போ எலுமிச்சம்பழத்தை முகத்தில் போட்டு தேய்ப்பதனாலமா அந்த முடி காலில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் அகன்று முகம் நல்ல பொலிவு வரும். அதனால் அதில் ஏறு பெரிய பாதகங்கள் எதுவும் ஏற்படாது. ரொம்ப அதிகமாக எலுமிச்சம்பழ சாறை போட்டு முகத்தில் தேய்க்காமல் அளவாக பயன்படுத்தினா நன்றாக இருக்கும். அப்போது இது ஒரு எளிய முறை, இது பண்ணலாம். இப்போ நம்முடைய மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கிற போது ரொம்ப முத்திய பத்து வருஷம் அஞ்சு வருஷமாக மங்கு வங்கோடு இருக்கவங்க தான் பெரும்பாலும் வருவாங்க. இதில் என்ன ஒன்று கவனிக்கணும்னாமா, பெண்களுக்கு பெரும்பாலும் வந்து கர்ப்பப்பையிலே உபாதை உள்ளவர்களுக்கு இது பெரும்பாலும் அந்த மங்கு வங்கு வரும். அப்போ என்ன பண்ண, அதற்குரிய மருந்துகளையும் கொடுத்து விட்டு பிறகுதான் அதை ட்ரீட் பண்ணுவோம். இதை ட்ரீட் பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணுவோமா, சித்த மருத்துவ திரட்டில் வங்க வெண்ணெய் என்று ஒன்று இருக்கிறது. இந்த வங்க வெண்ணெயை தான் வெளிப்பூச்சுக்கு நாம் பயன்படுத்துகிறோம். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம், இந்த dark ring below the eye, அது போய்விடுகிறது, Dark circle.
Dark circles.
அப்புறம் இந்த மங்கு மங்கு இதெல்லாத்தையும் காணாமல் செய்து விடுகிறது. அப்புறம் இந்த கருப்பு கலராக சில சிலருக்கு ஸ்கின் நிறம் நல்லா இருக்கும், முகம் மட்டும் கருப்பாக இருக்கும். அது மாதிரி இருப்பவர்களுக்கு அந்த நிறத்தை மாற்ற உதவுகிறது. ஒரு மாதத்தில் வித்தியாசம் தெரிகிறது. தொடர்ந்து எடுங்கன்னு சொல்லிவிடுவேன் நான் குணமாகிற வரைக்கும். இது வெளி உபயோகத்திற்கு. உள் உபயோகத்திற்கு அவர்களுக்கு கண்டிப்பாக தவறாமல் இது ரொம்ப மிக முக்கியம். கந்தக ரசாயனம், பரங்கிப்பட்டை ரசாயனம்.
ரசாயனம், சூரணம் ரெண்டுமே வேறையா சார்?
ரசாயனம் என்பது லேகியம் போன்ற வடிவத்தில் இருப்பது ரசாயனம். சூரணம் என்பது பவுடராக இருக்கும். ஆக பரங்கிப்பட்டை ரசாயனம், கந்தக ரசாயனம் என்கின்ற இரண்டை உள்ளுக்கு கொடுத்து விட்டு, வெளிப்பூச்சுக்கு வங்க வெண்ணெயை கொடுத்து விட்டு, முகத்தை கழுவுவதற்கு சுகந்தம் பொடியை கொடுத்து விட்டு, அது நானே பண்ணியிருக்கேன். இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி. சித்தர்களுடைய புகழும் பெயரும் நிலைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மருந்துகளை தயாரிப்பதனால அந்த மருந்துகளுடைய மூலப்பொருள்கள் மிக தரமான உயர்ந்த மூலிகை பொருட்களை தான் நான் சேர்ப்பேன்.
ம்.
இப்போ அதற்குரிய விலையை கொடுத்தாகணும். இப்போ நான் சொல்கிறேன், ஒரு மாதத்தில் ரிசல்ட் தெரியும்னா ஒரு மாதம் ரிசல்ட் தெரியும்.
ம்.
தெரியலன்னா என்னை வந்து கேளுங்க, நான் இல்லை அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர். அப்போ ரிசல்ட் தெரிஞ்சால் தான் அடுத்த மாதம் கண்டினியூ பண்ண சொல்லுவேன், இல்லைன்னா நான் கண்டினியூ பண்ண சொல்ல மாட்டேன். அப்போது அப்படி ஒரு உத்தரவாதத்தோடு சித்த மருத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற போது தரமான மூலப்பொருட்களை கையாள வேண்டியிருக்கு. மருத்துவமாகவும் பார்த்து கொள்ளலாம், அல்லது நான் சொல்வது போல் ஆரம்ப நிலையாக இருந்தால் இந்த நான் சொன்ன கை வைத்தியம் சொன்னீங்க மாதிரி அது மாதிரி பயன்படுத்தி அதை சரி செய்யலாம்.
சரி, முகத்துல வரக்கூடிய மங்கு வங்குக்கு என்ன மாதிரியான சித்த மருந்துகள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து இந்த டை அடிக்கிறதுனால இந்த நெத்தி பகுதி மட்டும் கருப்பாகிறத நம்மளால பார்க்க முடியும். இதற்கு இதே மருந்துகளை பயன்படுத்தலாமா?
அதாவது சில வேதியியல் நிறமேற்றிகளை பயன்படுத்துகிற போது அது நெற்றி, இந்த பொட்டு பகுதி, கன்னத்தில் கூட சிலருக்கு அது பரவும். அது வந்து அந்த நிறமேற்றினுடைய சைடு எஃபெக்ட். அப்போ என்ன பண்ணணும், இதே மருந்தை பயன்படுத்தி கொண்டு அந்த நிறமேற்றியை மாற்ற வேண்டும்.
ஏன்னா அது போட்டுக்கிட்டே இந்த டையும் அடிச்சோம்னா
இது அடித்தா பிரயோஜனம் இருக்காது. அப்படி பண்ணால் அது நல்ல மாற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லைம்மா, சிலருக்கு முகம் வந்து கருப்பாக இருக்கும், உடல் நல்ல நிறமாக, உடலை விட முகத்தினுடைய நிறம் கருப்பாக இருக்கும். சிலருக்கு இந்த செயின் போட்டுட்டு இருப்பாங்க, கழுத்தில் அந்த அந்த திசுக்களே தோலே தடித்து கருப்பாக பட மாதிரி இருக்கும். உடல் பருமனாக உள்ளவர்கள் பலருக்கு தாலி கொடி போட்டிருக்கிறதுனால கூட அது கழுத்தில் வரும்.
ம்.
அவைகளையும் நான் சொன்னதை போல இந்த வங்க வெண்ணெய் என்கின்ற க்ரீம் அது டியூப்பில் இருக்கிறது. அந்த க்ரீமை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அந்த அந்த தங்கம் சோப் என்கின்ற நான் உருவாக்கி இருக்கிற ஹெர்பல் சோப்பில் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளுக்கு வந்து பரங்கி ரசாயனம், கந்தக ரசாயனம் இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டால் அதையும் மாற்றிவிடலாம், மாறிவிடுகிறது,
ஓகே. ஸோ அந்த டார்க் பேட்சஸ் எங்க இருந்தாலும் இதை நம்ம வந்து பயன்படுத்த
பயன்படுத்தலாம். அதே மாதிரி சிலருக்கு வந்து சன் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, கையிலெல்லாம் கூட அந்த மாதிரி டார்க் பேச்சஸ் வரும், டேன் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் கூட இது நன்றாக பலன் தருகிறது.
ம். டேனு.
நம்பிக்கையோடு இதை வாங்கி பயன்படுத்தலாம்.
ஸோ நேயர்கள் நிச்சயமா ட்ரை பண்ணி பார்க்கட்டும். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லட்டும் ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்றத. மறுபடியும் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா.